நந்திக்கு சிவபெருமான் அருள் புரிந்த அற்புத தலம். நந்தி என்ற பிறரை மகிழ்விப்பவர் என்று அர்த்தம். அந்த பெயர் இறைவனின் வாகனமாக விளங்கும் நந்தி தேவருக்கு சிறப்பாக பொருந்தும். பிரபஞ்சத்தின் நாயகனாக சிவபெருமான் நந்திக்கு நிறைய ஆதாரங்களையும் நிறைந்த அதிகாரங்களையும் வழங்கியுள்ள காரணத்தால் அதிகார நந்தி என்ற பெயரும் அவருக்கு உண்டு. உலகின் முதல் குருவான அவரிடம் அனங்கன், இந்திரன், சோமன், கந்தர்வர்கள் உள்ளிட்ட பல தேவர்கள் வேதங்களை கற்றதாக ஐதீகம். சிவபெருமானின் வாகனம் மற்றும் கொடி ஆகியவற்றில் உள்ள நந்தி தேவர் அறம், தூய்மை மற்றும் ஆண்மை ஆகியவற்றின் அடையாளமான வெண்மை நிறம் கொண்டு தர்ம தேவனின் வடிவத்தில் சிவனது வாகனமாக விளங்குவதுடன் சிவன், பார்வதி ஆகிய இருவரும் முன்பாக ஆனந்த வடிவமாக அமர்ந்திருப்பார். சிவனின் முக்கண் பார்வைக்கு நேர் எதிர்ப்புறமாக நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது என்ற வரத்தை சிவபெருமானே நந்திக்கும் தேவருக்கு அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சிவத்தலங்களில் அனைத்திலும் சந்நிதிக்கு முன்னர் காவலாக அமர்ந்துள்ள நந்திக்கு இறைவன் பிரத்யேகமாக அருள்பாலித்த இடம் ஆந்திராவின் நந்தியால் அருகே உள்ள மகாநந்தி தலமாகும். பல யுகங்கள் முன்னர் சிலாத மகரிஷி நல்லமலை தொடரில் வில்வ மரங்காடு பகுதியில் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். தனக்கு பின்னர் ஈசனை வழிபட ஒரு மகன் வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு இருந்தது. மகேஸ்வரனியிடம் குழந்தை பேறு அருளுமாறு வேண்டிய மகரிஷிக்கு இறையருளால் மல்லிகார்ஜுனன், நந்தனன் என்ற இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். பெரிய மகன் ஸ்ரீ சைலத்தில் இருக்கும் மல்லிகார்ஜுனரை குறித்து தவம் செய்து ஈசனை தன் இதயத்தில் குடிகொள்ளும் வரம் பெற்றார். இளைய மகன் நந்தனன் தனது தந்தையிடம் வேதங்களையும் உபநிஷதங்களையும் கற்று தேர்ந்து கைலைநாதனை நோக்கி தவம் புரிந்தார். அவருக்கு காட்சியளித்த சிவபெருமானிடம் அவரோடு வாழ்ந்து எப்பொழுதும் அவருக்கு சேவை செய்யும் பெரும் பேறை வரவேண்டும் வேண்டினார். அவரது உள்ளத்தில் இருந்த அன்பை உணர்ந்த சிவன் அவரை தன் வாகனமாக விளங்குமாறு அருள் செய்ததுடன் தனது பூதகணங்களின் தலைவராகும் தகுதியையும் அளித்தார். அப்படிப்பட்ட வரத்தை நந்தி பெற்ற திருத்தலம் இது என்பதால் நந்திக்கு உரிய தலமாக இந்த இடம் அறியப்படுகிறது. நந்தனம் தவம் செய்யும் பொழுது உருவான புற்றே இந்த தலத்தில் லிங்க வடிவில் வழிபடப்படுகிறது. இந்த தலத்து இறைவன் மகாநந்தீஸ்வரராக காட்சி தருகிறார். இங்கு சிவனுக்கு சுக்கு, சர்க்கரை, வெண்ணெய் மூன்றும் கலந்த நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. கலியுகத்தில் நந்த சக்கரவர்த்தியால் கட்டமைக்கப்பட்ட இந்த திருத்தலம் பல்வேறு காலகட்டங்களில் பல மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. 7ஆம் நூற்றாண்டில் சாளுக்கிய மன்னர்களும், 11ஆம் நூற்றாண்டில் அப்பகுதியை ஆண்ட நந்த வம்ச அரசர்களும் கோவிலை பெரிதாக அமைத்துள்ளனர். விஜயநகர மன்னர்களின் கிருஷ்ணதேவராயரின் சகோதரர் சிம்மதேவராயர் இந்த ஆலயத்தின் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது.
கர்னூப் நவால் மகா நந்தி சிவராத்திரி திருவிழாவுக்கு ஆண்டுதோறும் நன்கொடைகள் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கருவறையில் மகாநந்தீஸ்வரர் பல சிவாலயங்களில் உள்ளது போல மேற்கு திசை நோக்கி உள்ளார். சுயம்புலிங்கம் என்பதால் பக்தர்கள் அவர்களாகவே லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். நந்தீஸ்வரர் முழுமையான லிங்க வடிவில் இல்லாமல் பசுவின் கால் பட்டு உடைந்து புற்று வடிவில் இருக்கிறார். அதன் நடுவில் இருந்து நீர் தீர்த்தமாக பெருகி வெளிவருகிறது. அதன் பீடம் தரையின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. நந்தீஸ்வரர் சந்நிதிக்கு முன்பாக தலத்துக்கு பெருமை சேர்க்கும் நந்தி பிரம்மாண்டமான வடிவில் இறைவன் எப்பொழுதும் தரிசித்தவாறே காட்சி தருகிறார். புஷ்கரணியின் சிறப்பு. கங்கையை தலையில் அணிந்த கங்காதரனின் காலடியில் இருந்து இத்தலத்தின் புஷ்கரணி தோன்றுகிறது. சுயம்பு லிங்கத்தின் கீழே எங்கிருந்து நீர் வருகிறது என்பது இன்றும் கண்டுபிடிக்க முடியாத புதிராகவே உள்ளது. அங்கு தோன்றும் புனித நீர் சந்நிதிக்கு அடுத்த முக மண்டபத்திற்கு எதிரே உள்ள ருத்ர குண்டத்தில் சென்று சேருகிறது. ஈசன் சந்நிதியிலிருந்து பெருகும் நீர் ருத்ர குண்டத்துக்குள் ஒரு நந்தியின் வாயிலிருந்து கொட்டுவது போல அமைக்கப்பட்டுள்ளது. பளிங்கு போல சுத்தமாக உள்ள நீர் கோடையிலும் கொட்டும் மழையிலும் ஒரே அளவாக சுரப்பது ருத்ர குண்டத்தின் சிறப்பாக பக்தர்களால் குறிப்பிடப்படுகிறது. 60 அடி அகலமும் 5 அடி ஆழமும் உள்ள ருத்ர குண்டத்தில் நீராடினால் பல பிறவிகளில் சேர்ந்த பாவங்கள் போக்கலாம் என்பது ஐதீகம். மேலும் இந்த நீர் தீராத நோய்களையும் தீர்க்கும் மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்துக்கு வெளியே உள்ள இரட்டை குளங்களை அடைவதால் ஆலயமும் மூடியிருந்தாலும் இந்த நீரில் நீராடலாம். அந்த குளத்தில் இருந்து வெளியேறும் நீர் கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்துக்கு பாய்ந்து விவசாயத்துக்கு உதவுவதாக ஆச்சரியம் விஷயம். வைகாசி மாதம் சுத்த சப்தமி என்று எல்லா நதிகள் மற்றும் சமுத்திரங்களில் நீரும் ருத்ர குண்டத்தில் வந்து சேருவதாக புராணங்கள் சொல்கிறது. அன்று இங்கு நீராடினால் அத்தனை புனித தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிட்டும் என்பதால் அன்று இங்கு ஒரு கும்பமேளா போல மக்கள் கூடி நீராடுவார்கள். தலத்தின் மூலவர் ஸ்ரீமகா நந்தீஸ்வரர் மற்றும் அம்பிகை ஸ்ரீ காமேஸ்வரி. இத்தலம் ஆந்திராவில் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள நந்தியாவில் இருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது.